வணக்கம் friends, welcome to my channel. இன்று நாம் பார்க்க இருப்பது வீட்டிலே மிக எளிமையாக செய்யக்கூடிய சங்கடஹர சதுர்த்தி பூஜை தான். முதலில் மஞ்சளில் விநாயகர் பிடித்து அருகம்புல் சாத்தி வைக்க வேண்டும். வீட்டில் எளிமையாக அபிஷேகம் செய்வதற்கு மஞ்சள் பொடி, பால், தயிர், சந்தனம், விபூதி நாம் ஐந்து அபிஷேகம் செய்தாலே போதுமானது. நாம் முதலில் நிறை செம்பில் தண்ணீர், மஞ்சள், பன்னீர் ஊற்றி அதில் சிறிது பூக்கள் போட்டு வைத்து விடலாம். முதலில் நாம் தண்ணீரில் அபிஷேகம் செய்ய வேண்டும். பின் மஞ்சள் கலந்த நீரில் அபிஷேகம் செய்ய வேண்டும். நாம் இப்படி ஒரு கிண்ணம் வைத்து அபிஷேகம் செய்தோம் என்றால் நிறையமும் வேறு பாத்திரத்தில் மாற்றிவிடலாம். மஞ்சளினால் செய்த பின்பு நாம் பாலினால் அபிஷேகம் செய்து விடலாம். நாம் சந்தனம் பொட்டு வைத்து பூ வைத்து நாம் ஊதுபத்தி காண்பித்து விடலாம். நாம் அடுத்து தயிரினால் அபிஷேகம் செய்து விடலாம். நாம் விபூதியினால் அபிஷேகம் செய்து விடலாம். நாம் குங்குமம் வைத்து ஊதுபத்தி காண்பித்து விடலாம். நாம் சந்தனத்தினால் அபிஷேகம் செய்து விடலாம். நாம் சொர்ண அபிஷேகம் செய்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், அனைத்து அபிஷேகம் செய்த பின்பு நாம் அலங்காரம் செய்து விடலாம். விநாயகருக்கு நாம் சந்தனம் பொட்டு வைத்து அருகம்புல் மாலை அணிவித்திடலாம். நாம் சிறிய விநாயகராக இருப்பதால் இப்படி சிறிதளவு அருகம்புல் மாலை கட்டி அணிவித்திடலாம். நாம் கிடைக்கும் பூக்களை சாத்தி நெய்வேத்தியமாக கேசரி, பழங்கள் வைத்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாம் நெய்வேத்தியம் சாத்தி விளக்கு ஏற்றி விடலாம். நாம் அகல் விளக்கு ஏற்றினாலே போதுமானது. நாம் விநாயகருக்கு இருபுறமும் விளக்கேற்றி வைத்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாம் ஊதுபத்தி கற்பூரம் காண்பித்து விடலாம்.
நாம் விநாயகருக்கு கற்பூர ஆரத்தி காண்பித்து பூஜையை நிறைவு செய்யலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாம் சங்கடஹர சதுர்த்தி அன்று வீட்டிலே இப்படி எளிமையாக செய்தோம் என்றால் விநாயகரின் அருள் பரிபூரணமாக கிடைக்கப்பெறும். நாம் அவரவர்க்கு கிடைக்கும் அபிஷேக பொருட்கள், பூக்கள் வைத்து வழிபடலாம். விநாயகருக்கு பிடித்த அருகம்புல் இருந்தாலே பூஜையை நாம் நல்லபடியாக செய்து முடிக்கலாம். இப்படி நாம் வீட்டில் செய்வதால் நமக்கு மனநிறைவு ஏற்படுவதுடன் வீட்டில் சுபிட்சமும் ஏற்படும். நாம் கோவில்களுக்கு செல்ல முடியாத சந்தர்ப்பம் இருக்கும் பொழுது இப்படி வீட்டிலே அருமையாக சங்கடஹர சதுர்த்தி பூஜை செய்து வணங்கலாம். நன்றி, வணக்கம்.